ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நெல்லிக்காய் வச்சு ஒரு ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக நான் 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாதி எடுத்து வச்சுட்டேன். இது ஜாம் செஞ்சு காமிக்கிறதுக்காக. இன்னொரு பாதி நெல்லிக்காவை அன்றைக்கி இதில் இட்லி தட்டில் வச்சு எடுத்தோம்ல, அந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நேற்றே போட்டுடலாம் வீடியோன்னு பார்த்தேன். நேற்று பாப்பா ஊரில் இல்லைன்ட்டு போட முடியல. என்ன பண்ணேன், இட்லி பானையில் வச்சு எடுத்துட்டு உள்ளே வச்சுட்டேன். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொட்டை எடுத்து வேக தண்ணி இல்லாமல் வேக வச்சு எடுத்துட்டிங்கனாக்கா கொட்டையை எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு தண்ணிக்குள்ளே போடக்கூடாது. இட்லி தட்டு மேலே வேக வச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். வெந்தோடனே எடுத்து நம்ம பாருங்கள் எடுத்துக்கணும். இது ஊறுகாய் பண்ணுறதுக்கு சிம்பிளாக வீட்டில் நம்ம பசங்கள்லாம் சாப்பிட்றதுக்காக பண்ணுறது தான் இது. இதுக்கு மெனக்கட்டெலாம் ஒன்றும் தேவையில்லை. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் எடுத்திருக்கோம் 1/2 கிலோ. 1/2 கிலோ வந்து பிரித்து வச்சுருக்கோம். இது வந்து என்னென்னா, நம்ம புளியோதரை பொடியெலாம் நுணுக்குவோம்ல, நம்ம வெந்தயம், மிளகா, காஞ்ச மிளகா, பெருங்காயம்லாம் போட்டு நுணுக்கி வைப்போம்ல, இது புளியோதரை கலரும் போது போடுவேன். ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன் இந்த பொடியை. இந்த பொடி இருந்தால் போதும் உங்களுக்கு. அதுக்கு பிறகு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க இதுக்கு இதில். அப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி நம்ம கலருக்காக எடுத்துக்கலாம். இதில் தீர்ந்துருச்சு, அதனால் இதில் ஃபில் பண்ணிக்கிறேன். இந்த தூள் போட்டால் போதும் நமக்கு. அதாவது இந்த பெருங்காயம், வெந்தயம், காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். மிச்சம் கலருக்காக இந்த காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை எடுத்துக்க போகிறோம், எண்ணெய் எடுத்துக்கிறோம். நெல்லிக்காவை இந்த மாதிரி தண்ணியில், அதாவது இட்லி பானையில் தட்டில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க கீத்து கீத்தா. அதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்க வேண்டியது கடுகு மட்டும்தான். அஞ்சரை பெட்டிலேருந்து நம்ம சேர்க்க போகிறோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இது தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பொருளுமே வெளியில் வச்சிங்கன்னா கெட்டு போகாது. இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்னும் நெல்லிக்காய் மட்டும்தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பூண்டு கூட போட்டுக்கலாம். நான் வெறும் பியூர் நெல்லிக்காவாக பசங்க சும்மாவே இதை சாப்பிட்ருவாங்க. சாப்பாட்டில் இருக்கிற எண்ணெய் காஞ்சோன்னா நல்லா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க.
இந்த கடுகு நல்லா வெடித்தோடனே இதுலேயே என்ன பண்ணுறீங்க, மஞ்சத்தூள் போட்டுருங்க. மஞ்சத்தூள் நான் சொல்லலை, அதனால் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம அந்த பொடி சொன்னல, அந்த பொடியை வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. நல்லா வெந்தயம் நிறையா இருக்கும் அதில். அதுக்கப்புறம் நம்ம காஷ்மீரி சில்லி, இது கலர் தான் கொடுக்கும், காரம் இருக்காது. அதனால் நீங்கள் 3 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கல் உப்பு, நல்லா உப்பு கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. இதை நல்லா இது வதக்கிட்டு இந்த மிளகாத்தூளில் இந்த நம்ம வச்சுருக்கிற நெல்லிக்காவை போட்டுருங்க. நம்ம தண்ணியே இல்லாமல் தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் இதை பெரல பெரல நல்லா கொஞ்சம் தண்ணி உப்பு ஊற ஊற தண்ணி வரும். எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, எனக்கு போதும் இதுவே. நல்லா இதில் கோட்டிங் ஆகி நல்லா ஊறி ஊறி நல்லா ஜாடியில் எடுத்து வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். இதை நல்லா தயிர் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் நல்ல ரசம் சாதம்லாம் சாம்பார் சாதத்துக்கு கூட நெல்லிக்காய் டெய்லி உள்ளே போகணுங்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிட்லாம். நல்லா இப்போ சீசன் வேறு, நல்லா ஒரு கிலோ 50 ரூபா 60 ரூபா சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் பேரம் பேசி வாங்கினோம்னா 50 ரூபாய்க்கு தராங்க ஒரு கிலோ. அரை கிலோவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 30 ரூபா அப்படின்றாங்க. நீங்கள் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பாதி ஜாமெல்லாம் செஞ்சு வச்சிங்கன்னா பசங்க சும்மா அதுங்களுக்கு சத்தும் உள்ளே போகும். நல்லா சீசன் முடிகிற வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். நல்லா உப்புலையும் போட்டு வைக்கலாம். முழு நெல்லிக்காவை நீங்கள் அப்படியே தொடச்சிட்டு கழுவி நல்லா துண்டு வச்சு தொடச்சிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு உப்பு நல்லா கொட்டி குலுக்கி குலுக்கி விட்டிங்கனாலே அது உப்பில் ஊறுற நெல்லிக்காய் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாது நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு நெல்லிக்காய் பாருங்கள், எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எனக்கு போதுன்ட்டு வச்சிருவேன். இது சும்மா சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நெல்லிக்காய் நமக்கு வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்கிட்டு வந்து இட்லி தட்டில் வச்சு கழுவி இட்லி தட்டில் வச்சு எடுத்துக்கோங்க இது மாதிரி. அப்போ உங்களுக்கு தண்ணிலாம் இல்லாமல் நல்லா ட்ரையாக கிடச்சிரும். இது அப்படியே சும்மாவே பாருங்க, ஒரு பீஸ் எடுத்து சும்மா சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். Okay friends, thank you.